அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சனி ஜெயந்தி, அமாவாசை, குருநாள், தேவதை நாள் அனைத்தும் ஒன்றாக வரக்கூடிய அற்புதமான தெய்வீகமான வைகாசி அமாவாசை சோடசக்கலை. கேட்டது கிடைக்க, நினைத்தது நடக்க என்ன செய்ய வேண்டும்? அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். இலங்கையில் பசறை என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு மலை கிராமத்தில் ஒரு தெய்வீகமான முருகனுக்கான ஒரு கும்பாபிஷேகம், நூறாண்டுகளுக்கு மேலான வரலாறு சரித்திரமிக்க ஒரு திருஆலயத்தில் கும்பாபிஷேகம் முடித்துவிட்டு இந்த மாத சோடசக்கலையை ஆனந்தமாக தெய்வீகமாக உங்களுக்காக பதிவு செய்கிறேன். சோடசக்கலை பதினாறு லட்சுமிகளும் ஒன்றாக இணைந்து நாம் கேட்பதை, நாம் வேண்டுவதை உண்மையாக இருந்தால் அதை உடனே ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு தெய்வீகமான ஒரு நேரம். ஒவ்வொரு மாதமும் இந்த நேரத்தை விடாமல் பதிவு செய்வதற்கு காரணம், மாதத்தில் இரண்டு முறை வரக்கூடிய சோடச கலை நேரத்தை நாம் பயன்படுத்தி கொண்டாலே போதும், வாழ்வில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காணலாம். வேண்டியது வேண்டியபடியே கிடைத்து வாழ்வில் வளர்ச்சியை நாம் பெறலாம். இந்த மாதம் சரியாக வைகாசி அமாவாசை, குரு நாள், தேவதை நாள், சனி ஜெயந்தியோட சேர்ந்து வரக்கூடிய சோடசக்கலை வியாழக்கிழமை மாலை ஐந்து நாற்பதிலிருந்து ஏழு நாற்பது மணி வரைக்கும் வருகிறது. என்ன செய்யணும்? ஒரு சிறு அகல் தீபம், நெய் தீபம் ஏற்றி வைத்துக்கொண்டு, ஒரு கிண்ணம் நிறையாக கொண்டக்கடலையை வைத்துக்கொண்டு அந்த தீப ஜோதியாய் உங்க முன்னோர்களை நினைத்து கொள்ளுங்க. அந்த தீப ஜோதியாய் சனீஸ்வர பகவானை நினைத்துக் கொள்ளுங்கள். உங்க குருவாக நினைச்சு கொள்ளுங்க. குலதெய்வமாக நினைத்துக் கொள்ளுங்கள். பதினாறு லட்சுமியாக நினைத்து கொண்டு ஓம் ரிங் வசி வசி இந்த மந்திரத்தை நீங்கள் நூத்தி எட்டு முறையும், ஓம் குரு வசி வசி நூத்தி எட்டு முறையும், ஓம் நம சிவாய நம நம சிவாய மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஜபம் செய்துவிட்டு உங்களோட வேண்டுதலை ஒரு பிரியாணி இலையில எழுதி அதை மார்பில வச்சு மனதார நன்றி நன்றி நன்றிகள் கோடி என்று ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லி அந்த பிரியாணி இலையை அந்த தீபத்துல எரித்து விடுங்கள். எரித்து விட்ட பிறகு அந்த கருப்பு கொண்ட கடலை எடுத்துட்டு போய் வெட்ட வெளியில ஓப்பன் ஸ்பேஸ்ல தெற்கு திசை வார்த்து நீங்கள் நின்று உங்களோட வேண்டுதலை ஒவ்வொரு முறையும் சொல்லி அதற்கு நன்றிகள் கோடி. உதாரணமாக அஞ்சு லட்ச ரூபாய் பணம் வேணும்னா ஐந்து லட்ச ரூபாய் ஐந்து லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி நன்றி நன்றிகள் கோடி கருப்பு கொண்ட கடலையை போடுங்க. இந்த மாதிரி பண தேவைகளோ, கடன் பிரச்சனை தீர்வதற்கோ, உங்களோட குழந்தை பிறப்புக்கோ, திருமண பாக்கியத்திற்கோ என்ன தேவையா இருந்தாலும் சரி, மனமாற இந்த பிரபஞ்ச பேராற்றல நம்ம சொல்ல வேண்டிய ஒரு நேரம் தான் இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரம். இந்த நேரத்தை மட்டும் பயன்படுத்திக்கிட்டு வாங்க. மாதம் மாதம் படிப்படியாய் உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியும் ஆனந்தமும் செல்வ செழிப்பும் நூறு சதவீதம் பெருகுவதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். இந்த மாத சோடசக்கலையில நான் ஒரு சிறப்பு பிரார்த்தனையை இலங்கை கொழும்புவில் செய்ய இருக்கின்றேன். நீங்களும் அந்த பிரார்த்தனைகளை நேரடி ஒளிபரப்பில் கலந்து கொள்ளலாம். என்ன வேண்டுதல் நீங்கள் வைக்க போகிறீங்க கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி நான் சரி பண்ணி தரேன். சித்தர்கள் வழிமுறையில் முருகனோட பாதையில் பல அற்புதங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நமது பயிற்சி வகுப்புகளில் தனிநபர் ஆலோசனைகளை கலந்து கொள்ளுங்கள். வழி நடத்துகிறோம் வாழ்வு வளம் பெற. அனைவருக்கும் இந்த சோடசக்கலை வேண்டியது வேண்டியபடியே நடக்க வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.